Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரோட ஸ்டோரி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து எப்படி இருந்தது அண்ட் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இது ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நான்லாம் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடந்த எல்லாமே எனக்கு வந்து புதுசாக தான் இருந்தது. அதை பற்றி எனக்கு முன்னாடியும் ஒரு சில விஷயங்கள் எதுவுமே வந்து தெரியல. ஃபுல்லாக ராவாக அப்படியே மேனேஜ் பண்ணுற மாதிரி இருந்தது. நமக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மைண்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம், நம்மளோட பாடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எனக்கு எதுவுமே வந்து தெரியல. சடனாக அதை வந்து நான் ஃபேஸ் பண்ணும்போது பயங்கரமாக வந்து சஃபர் ஆனேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு கூட வந்து சொல்லலாம். அண்ட் ப்ரெக்னென்சி அப்படின்னா நம்ம வந்து நினைப்போம் ரொம்ப ஜாலியாக இருக்கும், கேட்குறதெல்லாம் வாங்கி தருவாங்க, நம்ம பிடிச்சதை சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். பட் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருந்தது. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்பவே நல்லது. நம்மளோட பாடிக்காக இருக்கட்டும், நம்மளோட மைண்டுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி தான் வந்து நினச்சி நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து நம்ம ஸ்டோரி போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்ஸ் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் வந்து டாக்டர் எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் இனிமேல் வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், நார்மலாக இருக்கிறத விட ஜங்க் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து கம்மி பண்ணிவிட்டு சுத்தமாகவே வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுட்டு கன்சியூம் பண்ணுறதுல வந்து நம்ம கான்சென்ட்ரேட்டாக இருக்கணும், கான்ஷியஸாக இருக்கணும், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் தான் வந்து சாப்பிட்ணும். அந்த மாதிரி வந்து நான் என்னோடய மைண்டை வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 10 to 10 days வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக இருந்தது. நான் வந்து மார்னிங் எழுந்து சீக்கிரம் சாப்பிட்றதா இருக்கட்டும், பொதுவாக வந்து ஒரு 10 மணி அந்த மாதிரி தான் வந்து சாப்பிட்ற மாதிரி டைமிங் வந்து கரெக்டாக வந்து நான் ஃபாலோ பண்ணல. ஸோ அதனால் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் அந்த டயத்துக்கு சாப்பிட்ற மாதிரி நான் என்னை வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ மார்னிங் எழுந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறையா தண்ணி குடிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் ஏதாவது ஹெல்த்தியாக ட்ரிங்க் ஏதாவது சாப்பிட்ணும் குடிக்கணும் அப்படின்னா அதை குடிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு 9 மணிக்குள்ளே வந்து சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி வந்து நான் செட் பண்ணிட்டேன். அண்ட் லஞ்சும் அந்த மாதிரி தான் 1, 1:30, 2 மணிக்குள்ளே வந்து சாப்பிட்ற மாதிரி வந்து நான் செட் பண்ணிட்டேன். நைட்டுமே வந்து 8, 8:30க்குள்ளே வந்து சாப்பிட்ற மாதிரி வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபாலோ பண்ண ஒரு ரொட்டீன். ஃபுட்டில் வந்து நான் இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் வந்து பிரின்சிபலாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து செட் பண்ணிட்டேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டைம் செட் பண்ணிட்டேன். டைம் செட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் ஃபுட் சாப்பிட்றது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன ஸ்டார்ட் ஆச்சுன்னா நாசியா, அப்புறம் வந்து வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வந்து எனக்கு வரதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நான் வந்து நினச்சேன் ஒரு 10 நாள் வந்து எனக்கு எந்த விதமான சிம்டம்ஸ் எதுவுமே கிடையாது, வாமிட்டிங் கிடையாது, நாசியா கிடையாது. ஸோ நம்ம வந்து ரொம்ப லக்கி போல், நமக்குலாம் வந்து அதெல்லாம் இல்லை, நமக்கு வாமிட்டிங் எதுவுமே வரல. நான் வந்து கேட்பேன், ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் கேட்போம் இல்லையா, இந்த மாதிரிலாம் வாமிட்டிங்லாம் வரமாட்டேங்குது, பரவாயில்ல நீ ரொம்ப லக்கி தான், இன்னும் வரல, நல்லா தான் அப்படியே வந்து போயிடுச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ ஓகே, நானும் அப்படின்னு சரி நமக்குலாம் வாமிட் வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஒரு 10 டேஸ் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மைல்டாக வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. ஒரு ஃபுட்டு இப்போ எப்படின்னா தோசை அப்படின்னா அந்த தோசை ஸ்மெல் பிடிக்கவே பிடிக்காது. தோசை ஊற்றிட்டே இருக்கும்போது நமக்கு அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போலேருந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் தோசை தான் பிடிக்காம போச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் இட்லி தான் நான் வந்து சாப்பிட்றது ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்ச நாள் வந்து நான் தோசை சுடுறதே வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நமக்கு வந்து கூட ஹெல்ப்புக்கு இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நம்ம தனியாக இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான்லாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நானே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படி. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் சீரியஸ்லி. நம்மளால் சாப்பிடவே முடியாது. நார்மலாக நம்மளால் ஃபுட்டே சாப்பிட முடியாது. இல்லை சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா சுத்தமாக முடியாது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் கூட நான் சொல்லுவேன். அதனால் கண்டிப்பாக வந்து ஹெல்ப்புக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும், தனியாக வந்து விடவே கூடாது. ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணணுன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். உங்களுக்கு சமைக்க தெரியல அப்படின்னா கற்றுட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற ஏதாவது யூடியூப்பில் ஏதாவது பார்த்து கற்றுட்டு ஏதாவது ஒன்று வந்து செஞ்சு கொடுங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து செய்ய போகிறது கிடையாது. இந்த மாதிரியான டைமில் வந்து ஹெல்ப் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நார்மலாகவே சாப்பிட முடியாது, இதில் நம்ம குக் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப சுத்தமாக முடியாது. ஸோ தனியாலாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு அதான் அப்போலேருந்தே வாமிட்டிங்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எப்படின்னா உடனே வராது, கண்ட்ரோல் பண்ணலாம். முடியாத பட்சத்துக்கு நான் வந்து வாமிட் பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் இருந்தது. நாசியா தான் எனக்கு நிறையா இருந்தது. வாமிட்டிங் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தான். நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எடுத்துகிட்டே சாப்பிட சாப்பிட எடுத்துகிட்டே இருந்தால் தான் பிரச்சனை. அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாமிட் பண்ணிட்டா பயங்கரமாக வந்து தலை வலிக்க ஆரம்பிச்சிடும், தொண்டை ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வாமிட் எடுத்துட்டோம் அப்படின்னா, சாப்பிட்டு வாமிட் எடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து சாப்பிடணும். அது இன்னும் ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்றதே ஒரு கஷ்டமான விஷயம். அதில் மறுபடியும் வந்து நம்ம வாமிட் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா இன்னும் அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவு நான் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அண்ட் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுருப்பேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வாமிட்டிங் வந்தது அப்படின்னா நான் வந்து மாங்காய் சாப்பிடுவேன். மாங்காய் சாப்பிட்டு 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 அதுவுமே பிடிக்காம போயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நான் மல்லிகைப்பூ தான் எப்போவுமே வச்சுருப்பேன் கையில். மல்லிகைப்பூ தான் எனக்கு லாஸ்ட் வரையுமே வந்து அந்த வாமிட்டிங் வந்தது அப்படின்னா, அந்த நாசியா ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து அந்த மல்லிகைப்பூ தான் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா மல்லிகைப்பூ வந்து ஸ்மெல் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ஒவ்வொருத்தவங்களும் பேஸ் பண்ணி நான் நினைக்கிறேன். எனக்கு மாங்காய் கூட பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க ப்ரெக்னன்சி டைமில் வந்து மாங்காய் சாப்பிட்டா தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நாள் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. வாமிட்டிங் வரும்போது நான் மாங்காய் சாப்பிட்டேன் அப்படின்னா அது எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் போக போக அதுவே பிடிக்காம போயிடுச்சு.
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அதையே தொடர்ந்து பண்ணக்கூடாது. அந்த ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டரில் உங்களுக்கு இப்போ மாங்காய் சாப்பிடணும், மாங்காய் வந்து சாப்பிடணும் போல் இருந்தது அப்படின்னா ஒரு நாள் சாப்பிட்டு ஒரு நாள் விட்டுறணும். அதை அடுத்த நாள் சாப்பிடாம நெக்ஸ்ட் டே, அதுக்கடுத்த டே ஆஃப்டர் டுமாரோ அப்படி வந்து நீங்கள் சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். முடிஞ்ச அளவு ரெகுலராக எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி வாமிட்டிங் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு, நாசியா அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து பால் வந்து நைட் நான் டெய்லி வந்து குடிச்சிட்டு தான் படுப்பேன். ஏன்னா பால் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும் இல்லையா, கால்சியம். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணேன்னா ரெகுலராக பால் வந்து கன்சூம் பண்ணிட்டு இருந்தேன். அதில் வந்து மதர் ஹார்லிக்ஸ் வந்து நான் கன்சூம் பண்ணிட்டு இருந்தேன், குடிக்க சொன்னாங்க. ஸோ அதனால் அது மிக்ஸ் பண்ணி, அந்த பவுடர் மிக்ஸ் பண்ணி நான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அது என்னாச்சு அப்படின்னா அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. ஒரு 1 வீக் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸ் குடிக்கும் போதுலாம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு தேர்ட் வீக் போகும்போது ரொம்ப அதோட ஸ்மெல்லே வந்து பிடிக்காம போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பாக்கெட் பால் அப்படின்றனால அது இன்னும் எனக்கு அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காம போயிடுச்சு. ஸோ என்ன பண்ணேன், குடித்த உடனே ஒரு மாதிரி வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து பால் குடிப்பேன், உடனே வாமிட் வந்துடும். ஸோ நான் என்ன பண்ணேன், பால் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஒரு 1 month 1.5 மந்த்துக்கு நான் பாலே சுத்தமாக வந்து சாப்பிட்றதே கிடையாது. ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டரில் நான் பாலே சாப்பிடல. ஃபர்ஸ்ட் ட்ரைம்ஸ்டரில் வந்து நான் பால் சாப்பிட்டது வந்து ஒரு 2 வாரமாக தான் இருக்கும். அதுவும் வந்து எங்கள் வீட்டில் இருந்தபோது நான் சாப்பிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா பால் பாக்கெட் கிடையாது, நமக்கு வீட்டிலே வந்து பால் வந்து ஊற்றிட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி. பட் எனக்கு இருந்தாலும் ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்கும். என்னோடய கம்ஃபர்ட் ஜோனுக்காக வந்து நான் பால் வந்து குடிக்காமல் இருக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து கால்சியம், ஏன்னா பேபிக்கு வந்து கால்சியம்லாம் தேவை அப்படின்றனால எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த மில்க் பவுடர் கலக்காமல் வெறும் பால் வந்து குடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் ஓகே அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து டாக்டர்கிட்டையும் வந்து கேட்டேன், இந்த மாதிரி வந்து பால் வந்து எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல நீங்கள் தயிரை எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தயிர் நிறையா வந்து கன்சியூம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். உங்களுக்கு ஏதாவது வந்து பிடிக்கல அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன வந்து சாப்பிட்லாம் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் ஃபுட் கன்சியூம் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பிடிக்காம போச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிடிக்காம போயிடுச்சு. எனக்கு வந்து எதுவுமே சாப்பிட்ணும் அப்படின்றது தோணவே கிடையாது. வெஜ் நான்வெஜ்னால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன். அதோட ஸ்மெல்லாக இருக்கட்டும், ரொம்ப ஸ்பைசியே வந்து அந்த மசாலாஸ் அது எதுவுமே வந்து பிடிக்காம போயிடுச்சு. வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்லேயும் அப்படி தான், ஒன்றுமே இல்லை, எதுவுமே வந்து சாப்பிட மாட்டேன். இட்லி தயிர் அவ்வளோதான். இது ரெண்டு தான் வந்து நான் சாப்பிட்ட விஷயங்கள். நான்வெஜ் சைடு வந்து இன்னுமே நான் வந்து போகல. எனக்கு 6 ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இன்னுமே வந்து எனக்கு நான்வெஜ் வந்து பிடிக்க மாட்டேங்குது. அப்பப்போ சிக்கன் கிரேவி வேணால் வந்து அந்த கிரேவி மட்டும் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நானும் வந்து ட்ரை பண்ணுறேன், நான் சாப்பிட்லாம், இப்போ எப்படின்னா எம்டி பிரியாணிலாம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவேன். பட் வந்து எனக்கு அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காம போயிடுது. கொஞ்சம் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியாது. அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியே இருக்கும். ஸோ அதனாலேயே மேக்ஸிமம் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுறது. அப்பப்போ சிக்கன் 65 அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுவேன். ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்றனால அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுவேன். அது ஓகேவாக இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவுமே ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுக்கிறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கேன். பட் நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 மாதம் 4.5 மாதத்துக்கிட்டலாம் சுத்தமாக வந்து நான்வெஜ் சைடே வந்து நான் போகலை. அவ்வளோ வந்து ஒரு மாதிரி பிடிக்காமல் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கும் மேபி ஒரு சிலருக்கு வந்து இப்போ என்னோடய ரிலேட்டிவ்ஸ் அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் தான் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நார்மல் ஆகிடுச்சு. அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. நான்வெஜ் எல்லாமே வந்து சாப்பிட்டாங்க அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. பட் எனக்கு இன்னும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. நடந்தால் நல்லாயிருக்கும். நான் அதுக்கு தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது எனக்குமே வந்து பார்க்குறதெல்லாம் சாப்பிட்ணும், கேட்குறதெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு தான் இருக்குது. அதுக்காக நான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் சீரியஸ்லி. அண்ட் என்னைய பார்க்குறவங்களாம் எதுவுமே சாப்பிட மாட்டேன், எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்குமே ஆசையாக தான் இருக்குது. நான் மட்டும் என்ன வச்சுட்டு வஞ்சகம் பண்ணுறேன் அந்த மாதிரி தான் இருக்குது. சீரியஸ்லி எனக்குமே சாப்பிடணும் போல தான் இருக்குது. பட் என்னால் முடியல. அது இன்னும் எனக்கு ஸ்டார்ட் ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். மேபி இதுக்கப்புறம் இந்த 6 முடிஞ்சது இல்லை 6 முடிய போகிற நேரத்தில் கூட மேபி அது நடக்கலாம், அந்த மிராக்கிள் நடக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் வந்து டாக்டர் செக்கப் போகும்போது வந்து சொன்னாங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து சாப்பிடுங்க அப்படின்னாங்க. ஸோ நான் கூட வந்து நிறையா வந்து சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அப்படிலாம் கிடையாது, நமக்கு எதுவுமே வந்து தோணாது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு என்ன எதுவுமே வந்து பிடிக்காது, எதுவும் வந்து தோணாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் வந்து நினச்சிக்கிட்டேன். ஸோ ஃபுட் ரொட்டீன் வந்து பயங்கரமாக வந்து சேஞ்ச். இன்னொரு விஷயம் வந்து ஃபேஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாடி பயங்கரமாக டயர்டாக இருக்கும். எப்போவுமே ஒரு மாதிரி நம்ம வந்து தூக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். பயங்கரமாக வந்து சொங்கின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இருக்கும். நான்லாம் பயங்கரமாக எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க இந்த மாதிரி தான் இருக்கும். எதனால் நான் தூங்கிடுவேன் அப்படின்னா, நான் வந்து முழிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு அதை வந்து என்னால் அதை வந்து மேனேஜ் பண்ணவே முடியாது. எப்படி இருக்குன்னா அதை நம்ம டிஸ்கிரைப் பண்ணவே முடியாது. நமக்கு இதுதான் பண்ணுது, இதுதான் என் உடம்புக்கு செய்யுது அப்படின்றத டிஸ்கிரைப் பண்ணவே முடியாது. வாமிட் வர மாதிரி இருக்கும், வாய் கசக்கிற மாதிரி இருக்கும், தலை சுற்றுற மாதிரி இருக்கும், இன்னும் அப்படியே ஒரு மாதிரி கேராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளால் எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து நான் ஃபேஸ் பண்ணணும், எதுக்கு நான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றனால நான் தூங்கிடுவேன். பெட்டர் தூங்குறது இதுதான் வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் தூக்கம் பயங்கரமாக வரும், நல்லா தூக்கம் வரும். ஸோ அந்த வகையில் அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா தூக்கம் வரலன்னா தான் இன்னும் பயங்கரமாக வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் தூக்கம் வந்துடும், சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க இந்த மாதிரி இருக்கனால ஓகே எனக்கு. அண்ட் ஒரு சில டைம் ஈவினிங் மேலாம் பயங்கரமாக வந்து ஒரு மாதிரி இருக்கும், தூக்கமும் வராது. ஏன்னா டே ஃபுல்லாக நம்ம தூங்கிடுவோம். ஈவினிங் வந்து ஓட்டுறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நடப்பேன், ஆனால் கொஞ்ச நேரம் தான் நடக்க முடியும், அதுக்கு மேலே நடக்க முடியாது. உட்காந்துருவேன். கொஞ்ச நேரம் வந்து மல்லிகைப்பூ ஸ்மெல் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துட்டு நான் அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். ஏன்னா நைட் வந்துடும் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் கவலையாக இருக்கும். ஆஃப் அன் ஹவர் கிட்டே வந்து என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லாம் இப்படியே தான் நான் திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் கடைசியில் எதுவுமே நான் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் இட்லி ஊற்றிட்டு பொடி வச்சு நான் சாப்பிட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் வந்து போட்டு படுத்துருவேன். டேப்லெட் சாப்பிட்றது அது இன்னும் கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம பேபிக்காக அதை வந்து பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட்டு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாடி டயர்ட்னஸ், இது ரெண்டு தான் வந்து பயங்கரமாக வந்து சஃபர் ஆகிற மாதிரி இருக்கும். சீரியஸ்லி ஒரு சிலர்லாம் வேலைக்கு போனாங்க. எனக்குலாம் வந்து நான் நினச்சது என்னென்னா, எப்படி வேலைக்கு போகிறாங்க, எப்படி அவங்களாம் வந்து சமாளிக்கிறாங்க, என்னால் முடியல, அவங்களாம் எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான். அதான் ஒவ்வொருத்தருக்கும் will power இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து நான் நினைக்கிறேன். என்னால் முடியலை, அதை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. இன்கேஸ் நான் வந்து ஒரு வேலைக்கு போகிற பர்சனாக இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து நான் அதை குவிட் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்து அவ்வளோ வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியாது. அதையும் ஒர்க் ப்ரெஷரையும் வந்து மேனேஜ் பண்ணிவிட்டு இந்த பாடியில் நடக்கிற ரியாக்ஷனையும் வந்து என்னால் மேனேஜ் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ ஒர்க் போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் குவிட் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு சிலர் வந்து வேலைக்கும் போகிறாங்க இல்லையா, அதெல்லாம் பயங்கரமாக வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் பண்ணணும். உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்க வந்து ரெண்டையும் மேனேஜ் பண்ணிவிட்டு ஒர்க் போகிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து அப்ரிஷியேட் பண்ண ஒரு விஷயம், அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் நான் நினைப்பேன். என்ன தான் வந்து வாமிட் பண்ணாலும், நாசியா ப்ராப்ளம் இருந்தாலும், நமக்கு வந்து பாடி வந்து டயர்டாக இருந்தாலும் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா அது வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணுறத விட நம்ம பேபியை தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து முடிஞ்சளவு சாப்பிடாம இருக்காதீங்க, சாப்பிடுங்க. அண்ட் வந்து டேப்லெட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து எடுக்கணும், ரெகுலராக வந்து எடுக்கணும், ஸ்கிப் பண்ணவே கூடாது. டேப்லெட்ஸ் வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பேபியோட க்ரோத்தும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து டேப்லெட்ஸும் எடுத்துக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ட்ரைம்ஸ்டரில் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ அதை பற்றி வந்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 kg வந்து கம்மியாக இருந்தேன், கம்மியானேன். அதெல்லாம் வந்து பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட்டு செக்கப் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா 54ல் இருந்தேன். அடுத்து நெக்ஸ்ட் செக்கப் போகும்போது 52 பாயிண்ட் இருந்தேன். ஸோ அதனால் வந்து வெயிட் லாஸ் ஆகுது என்ன ஏது அப்படின்றதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரைம்ஸ்டரில் வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டோம், சாப்பிட முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து சாப்பிடுவோம் இல்லையா. ஸோ அதனால் வந்து வெயிட் லாஸ் ஆகிறது எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம் தான். அதனால் யாரும் பயப்படணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ இதுதான் வந்து நான் கோ த்ரூ பண்ண விஷயங்கள். இது வந்து நம்ம ஆல்டர்னேட்டாக எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே வந்து பண்ண முடியாது. இது வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எல்லா கேர்ள்ஸுமே வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மேபி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாமிட்டிங் ப்ராப்ளம்லாம் இருக்காதான். ஒரு சில டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, யூடியூப்லேயும் நான் வந்து பார்த்தேன், ஒரு சில டாக்டர்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க வாமிட்டிங் சென்சேஷன் எதுவுமே வந்து இருக்காது அப்படின்னாங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப லக்கி அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இது ஒரு சிலருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் நினச்ச ஒன்றே வேறு, நான் நினச்ச உலகமே வேறு. எப்படி இருக்குன்னா, அதான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, பயங்கரமாக வந்து நல்லா ஜாலியாக இருக்கும், நினச்சது சாப்பிட்லாம், பிடிச்ச இடத்துக்கு போகலாம், நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி தருவாங்க, அந்த மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு நிறையா நினச்சேன். பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப வந்து சஃபர் ஆகணும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்டேஷன்லாம் வைக்காமல் இதுதான் ரியாலிட்டி, இப்படி தான் இருக்கும், இதுதான் வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, இதை விட கம்மியாக இருந்தது அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது தானே, பரவாயில்லப்பா நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் காய்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video. Take care. Bye.